தாராபுரம் பத்திரப்பதிவு துறை அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு துறை அதிகாரிகள் திடீர் சோதனை. கணக்கில் வராத பல லட்சங்கள் குறித்து சார்பதிவாளர் உமா மகேஸ்வரி பத்திரம் பதிய பொதுமக்களிடம் அதிக லஞ்சம் வாங்குவதாக குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருந்தது. இதையடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனைக்கு வருகிறார்கள் என்ற தகவலை அடுத்து சார்பதிவாளர் உமா மகேஸ்வரி தனக்கு உடம்பு சரியில்லை என்று கூறிவிட்டு அலுவலகத்தை விட்டு அவசரகதியில் சென்று விட்டார். இதனால் பத்திரம் பதிய பொதுமக்கள் கால் கடுக்க காத்து கிடந்தனர். இந்நிலையில் நேற்று திருப்பூர் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி ரவிச்சந்திரன் தலைமையிலான போலீசார் தாராபுரம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். இச்சோதனையில் சார்பதிவாளர் உமா மகேஸ்வரியை பல லட்சங்கள் மற்றும் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. இதனை அறிந்த அருகில் இருந்த பத்திரப்பதிவு அலுவலகம் கதவுகள் மூடப்பட்டதால் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.